அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரமதானுடைய சிறப்பு மிக்க நாட்கள்ல மைய பகுதியில நம்ம இருக்கோம். இந்த பக்கம் திரும்பி பார்த்தா எப்படி முடிஞ்சிச்சுன்னு தெரியல, இந்த பக்கம் திரும்பி பார்த்தா எப்போ முடியும்னு தெரியல. அவ்வளோ ஃபாஸ்டா ஓடிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் இதை ரிமெம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் சாதாரண நாட்கள் இல்லை. ரமதான் நம்ம நார்மலா இருக்கக்கூடிய நாட்கள் மாதிரி கிடையாது. இந்த ரமதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஆனது. இந்த ரமதான்ல அவ்வளோ நன்மைகள் இருக்கு. அதனால எப்பவுமே நம்ம நினைச்சிட்டே இருக்கணும், எவ்வளோ ஃபாஸ்டா இந்த ரமதான் போயிட்டு இருக்கு, இன்னும் எவ்வளோ ஃபாஸ்டா இது முடிஞ்சு போகக்கூடியது, அதனால இது இன்னும் எந்த அளவு யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், உபயோகிக்கணும் அப்படின்றத வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் கவனமா இருந்துட்டே வரணும் இன்ஷா அல்லாஹ். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன? இதுவரையும் நம்ம பார்த்ததுல கண்டிப்பா நம்மளுடைய ஹேபிட் மாறி இருக்கும், நம்மளோட செயல்கள் மாறி இருக்கும். நிச்சயமாக நம்மளோட தொழுகை இன்னும் பெட்டரா இருந்திருக்கும். நம்ம இன்னும் அதிகமான இதர நன்மைகள் அதிகமா செஞ்சிருப்போம். ஜக்காத்தை சரியாக கொடுத்திருப்போம், சதக்கா அதிகமாக செஞ்சிருப்போம். இந்த ரமதான்ல எந்த அளவு நன்மைகளை செஞ்சிருக்க முடியுமோ அந்த அளவு நன்மைகளை. இந்த ரமதானுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை எப்படி நிறைவேற்றுறது? நேற்று கூட பார்த்தோம் நம்ம ரமதான் எதற்காக அப்படின்னா நம்ம நன்றி செலுத்துறதற்காக, ரமதான் நம்ம தக்குவாவை அதிகப்படுத்திக்கிறதுக்காக, அல்லாஹ்வை புகழ்றதற்காக அப்படின்னு நிறைய காரணங்களை பார்த்தோம். அப்போ அது எல்லாத்தையும் நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த ரமதான் நம்ம வாழ்க்கையில பெஸ்ட் ரமதானா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன, இந்த ரமதான்ல நம்ம எந்த நன்மைகள் செஞ்சாலும் அது 1க்கு 10 மடங்கா அப்படின்னா கிடையாது. ரமதான்ல எந்த ஒரு நன்மை செஞ்சாலும் அது அந்த 1க்கு 10 மடங்கு அப்படின்றது ரமதான்ல மட்டும் கிடையாது. ரமதான் அல்லாத நாட்களிலும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், 6வது அத்தியாயம் 160வது வசனம், எல்லாருமே படிங்க கண்டிப்பா. மா ஜாஅ பி ஹஸனதி ஃபலஹு அஷ்ரும் சாலிஹா. நீங்க ஒரு நலவை கொண்டு வந்தா அந்த 1க்கு 10 மடங்கா கூலி கொடுக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஸோ இது ரமதான்ல மட்டும்தான் அது சொல்றானா, ரமதான் அப்படின்னு மென்ஷன் பண்றானா? கிடையாது. யூஸ்வலாவே ஒரு நன்மை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதுக்கு 10 மடங்கு கூலி கொடுக்கப்படும். இப்ப சுபஹான் அல்லாஹ் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம், அல்லாஹ்வே புகழ்றோம், அல்லாஹ் பரிசுத்தமானவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது ஒரு நன்மையாக அது கன்சிடர் பண்ணப்படாது, அது 10 நன்மையாக கன்சிடர் பண்ணப்படும் சாதாரணமாகவே எல்லா நேரத்திலையுமே. அப்போ நம்ம எந்த ஒரு நன்மையை ஒருத்தவங்களுக்கு சதக்கா கொடுக்குறோம், 1 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா அது 1 ரூபாய் கிடையாது, 10 ரூபாய். அப்ப 10 ரூபாய் கொடுக்குறோமா, 10 ரூபாய் கிடையாது, 100 ரூபாய். அந்த 100 ரூபாய்க்கான நன்மையே நமக்கு எழுதப்படுது. சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு கொடையாளனாக இருக்கிறான். இந்த வசனத்தோட தொடர்ச்சி அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு தீமை செஞ்சா அந்த தீமைக்கு 10 மடங்கா எழுதுவேனா? எழுத மாட்டேன். ஒரு தீமைக்கு ஒரு தீமை கணக்கு தான் நான் எழுதுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
பட் அப்ப ரமதான்ல என்ன ஸ்பெஷல்? நார்மல் டேஸ்லயே 1க்கு 10 கிடைச்சிருச்சு அப்படின்னா ரமதான்ல என்ன ஸ்பெஷல்? ரமதான்ல இன்னும் ஸ்பெஷல், ஒரு நன்மைக்கான எடை அதிகமாகிறது, அதுக்கான வேல்யூ அதிகமாகிறது. இப்போ நம்ம சில்லறை காசா நிறைய வச்சிருக்கோம், அதோட வெயிட் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்கும். அதே நம்ம பணம் வச்சிருக்கோம் அப்படின்னா அதோட வெயிட் வந்து கம்மியா இருக்கும். எதுக்கு வேல்யூ அதிகம் அப்படின்னு பார்த்தா இந்த பணத்துக்கு தான் வேல்யூ இருக்கும். அது வெறும் 4 தாள் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சில்லறை காசெல்லாம் பார்த்தா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் ரமதான். மற்ற நாட்கள்ல நம்ம நிறைய நன்மைகளை சம்பாதிச்சுக்க முடியும். ஆனா அதோட வேல்யூ எப்போ அதிகமாகிக்கிட்டே போகும் இந்த ரமதான்ல. ஸோ இந்த ரமதான்ல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் எல்லாமே இந்த பணத்துடைய வேல்யூ மாதிரி ரொம்ப அதிகமான கணக்கு எழுதப்படும். அதற்கு அல்லாஹ் கூலி தரேன்னு சொல்லிட்டான். ஸோ அந்த கூலியிலே நமக்கு சொர்க்கம் தர்றதுக்கு போதுமானதாக இருக்கும். அல்லாஹ் கொடையாளன், அதிகமா கொடுக்கக்கூடிய, வாரி வாரி வழங்கக்கூடிய. அப்ப நம்ம நம்பிக்கையோட எதிர்பார்த்து கூலியை தருவான் அப்படின்ற கூலியோட எதிர்பார்த்து அந்த எண்ணம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது சொர்க்கத்துக்கு நம்ம போறதுக்கு போதுமானதாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம தொழுக போறோம். ஒரு சலாத்துக்கு 10 சலாத் உடைய நன்மையா அப்படின்னு கேட்டா ஆமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹ்ராஜ் பயணத்தப்போ என்ன செய்யறாங்க அப்படின்னா வானத்துக்கு போய் அல்லாஹுவை சந்திச்சு, அல்லாஹுவை அவங்க நேரடியாக பார்க்கல, ஆனா சந்திக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தணும். நிறைய பேர் வந்து இன்னமும் நினைச்சிட்டு இருக்காங்க முஸ்லிம்கள் அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை, அல்லாஹ் ஒளி அப்படின்னு. அதை நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். அல்லாஹ்வுக்கு அழகிய முகம் இருக்கு, அல்லாஹ்வுக்கு கைகள் இருக்கு, கால் இருக்கு. இது எல்லாத்தையும் குர்ஆன் வசனங்களை எவ்வளவு தெளிவாக சொல்லிருக்கு. இவ்வளவு ஆண்டுகளுக்கு அப்புறமும் குர்ஆனை எடுத்து நம்ம படிக்கவே இல்லையா? அல்லாஹ் இன்னும் ஒளின்னா நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நமக்கு இவ்வளோ அழகான 2 கண்ணை, காதை, மூக்க, வாயை கொடுத்தவன் அவன் எவ்வளவு அழகானவனா இருப்பான். ஆனா அதை நான் சிந்திச்சு பார்க்க கூடாது. ஏன்னா சிந்திச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் அழகானவன். நம்ம பிரெயினால அந்த அழகை காம்ப்ரிஹென்ஸ் பண்ணவே முடியாது. அந்த அழகை பத்தி நம்மளால டெஸ்கிரைப் பண்ணவே முடியாது. அவ்வளோ அழகானவன் அல்லாஹ். ஸோ இன்னும் நம்ம மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க அல்லாஹ்வுக்கு உருவம் இல்லை, அல்லாஹ் வந்து ஒரு ஒளி தான் அப்படின்னு நினைச்சிட்டு. அல்லாஹ் சூப்பர் பவர் தான். ஆனா அந்த சூப்பர் பவருக்கு அல்லாஹ்வுக்கு ரொம்ப அழகான முகம் இருக்கு. மறுமையில சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அல்லாஹ்வுடைய முகத்தை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சொர்க்கத்துக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. இல்லையா அல்லாஹ் உன்னோட முகத்தை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எவ்வளவு ஆண்டுகள்? 500 ஆண்டுகளா, 1000 ஆண்டுகளா? 1000 வருஷம் உட்கார்ந்து ஒரு முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்னா அது அல்லாஹுடைய முகமா மட்டும்தான் இருக்க முடியும். இப்போ அவ்வளவு அழகானவன் அல்லாஹ். இப்போ அல்லாஹுவை சந்திக்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்றாங்க. செல்லும் போது மெஹராஜ்ல அப்போ அவங்களுக்கு என்ன கொடுக்கப்படுது? மிகப்பெரிய கொடையாக இந்த ஸலா கொடுக்கப்படுது, தொழுகை கொடுக்கப்படுது. இப்போ தொழுகை கொடுக்கப்படும் போது ஃபர்ஸ்ட் எத்தனை தொழுகையா கொடுக்கப்படுது நம்ம எல்லாருக்குமே தெரியும். 50 நேர தொழுகை கொடுக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏன்னா 50 நேரம் நம்ம தொழுகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. வர்ற வழியில யாரை சந்திக்கிறாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாம் போகிறப்போ எல்லா நபிமார்களையும் சந்திச்சுட்டு போறாங்க. வர்றப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம பாக்குறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்க? தொழுகையா வாங்கிட்டு வந்தேன். எத்தனை நேர தொழுகை? 50 நேர தொழுகை அப்படின்னு சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, என்னோட சந்ததிகளை பத்தி எனக்கு தெரியும், அவங்களுடைய கூட்டத்தினர் அவங்க கொஸ்டின் கேட்டுட்டே இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு அது ரொம்ப வலுவானது. அது மாதிரி உங்களுடைய சமூகமும் இது ரொம்ப வலுவானதாக இருக்கும், அதனால அல்லாஹ் கிட்ட போயிட்டு குறைச்சு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ அல்லாஹ் கிட்ட போறாங்க. அல்லாஹ் கிட்ட போகும்போது அவங்க 40 நேர தொழுகையா குறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு கடைசியில எத்தனை நேரம் கொடுத்துட்டாங்களா? 5 நேர தொழுகையா கொடுத்தாங்க கடைசியில. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட வரும்போது 5 நேர தொழுகை அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இதையும் போய் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ஏன்னா நம்ம 5 நேரம் கூட ஒழுங்கா தொழ மாட்டோம்ல, அது தெரிஞ்சுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல என்னோட இறைவன் கிட்ட எனக்கு கேட்கறதுக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அல்லாஹ் அந்த 5 நேர தொழுகை கடமையாக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தான் அப்படின்னா, இந்த 5 நேரத்துல 50 நேரத்திற்கான அந்த நலவுகளை உங்களுக்கு தரேன், அதற்கான பலனை நான் தரேன். அப்படின்னா ஒரு தொழுகைக்கு 10 மடங்கு அப்படின்ற மாதிரி. அது மாதிரிதான் எந்த ஒரு நலவுக்கும் நம்ம இந்த உலகத்துல செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமாக இருந்தாலும் அதற்கு ஒரு நன்மை எழுதப்படுது அப்படின்னா அதுக்கு 10 மடங்கா இன்டூ 10 கால்குலேட் பண்றாங்களா. ஏன்னா நம்ம தான் ரொம்ப ஷார்ட்டான பீரியட்ல வாழக்கூடிய மக்கள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கிட்டோம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு முன்னாடி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு முன்னாடி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மக்கள் ரொம்ப ஆண்டு காலம் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு டைமோட வேல்யூ ரொம்ப ஜாஸ்தி, எலாபரேட்டடா இருந்தாங்க. அவங்க 300 வருஷம், 200 வருஷம், 100 வருஷம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துகள் நமக்குரிய ஆயுட்காலம் எவ்வளவு? 60ல இருந்து 70 ஆண்டுகள். இப்படிதான் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், 60ல இருந்து 70 ஆண்டுகள். அப்போ இந்த வருஷத்துக்குள்ளதான் நம்ம 100 வருஷம் வாழலாம், அது பெரும்பான்மை கிடையாது, அதுக்குள்ளேயே முடியக்கூடிய வாழ்க்கையாக தான் நம்ம வாழ்க்கை இருக்கு. ஸோ அப்போ நம்ம எப்படி நாம் அந்த அளவு நன்மையை சம்பாதிச்சுக்க முடியும்? இதன் மூலமாக தான் சம்பாதிச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம எந்த ஒரு நன்மை செஞ்சாலும் அதுக்கு 10 மடங்கா அல்லாஹ் வந்து கூலியை தரான். இந்த ரமதான்ல அந்த 10 மடங்கை விட அதிகமா அதோட வேல்யூ இன்னும் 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 அதிகமாகிட்டே போகுது. ஒரு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா எந்த ஒரு அல்லாஹ்விற்காக தர்மம் செய்யறோம் அப்படின்னா அது 700 மடங்காக அல்லாஹ் கருதுறாங்க. 700 மடங்கு. ஒரு ரூபா கொடுத்தோம் அப்படின்னா 700 ரூபா கொடுத்ததுக்கு சமம். 2 ரூபா கொடுத்தா 1400 ரூபாய் கொடுத்ததுக்கு சமம். அப்போ எந்த அளவு ஸ்பெஷலானது இந்த ரமதான். சாதாரணமா நோன்பு வச்சுட்டு ஜாலியா சுத்திட்டு இருக்கோம், எந்த ஒரு கன்சிடரேஷனுமே கிடையவே கிடையாது நமக்கு. எஸ்பெஷலா பார்த்தோம்னா இந்த யங்ஸ்டர்ஸ், இளமையில இருக்கக்கூடிய மக்கள்லாம் சாயந்தரம் நோன்பு திறக்கிறாங்க, நைட் ஆனா முஸ்லீம் பசங்கள் எல்லாம் பார்க்க முடியும். எங்க அப்படின்னா வெளியே ஊர் சுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். அவங்க என்ன நல்லா ஊர் சுத்திட்டு சகருக்கு தான் வீட்டுக்கு வர்றது. என்னன்னா வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தது. ரமதான்னா ஒரு குஷி, எதுக்காக? வெளியே ஃப்ரெண்ட்ஸ் கூட போறதுக்காக.
பெண்கள்ல வீடுகள்ல பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லா குக்கிங், புதுசு புதுசா அந்த டிஷ் இந்த டிஷ் ட்ரை பண்றேன், அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுக்க போறேன், வெளியே போறேன், அது வாங்குறேன் இது வாங்குறேன் அப்படின்னு எல்லாமே எல்லாருக்குமே கொண்டாட்டம் மட்டும்தான். எல்லாருமே நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த நாட்களை. ஆனா இந்த நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய டியூட்டியை நம்ம மறந்துட்டோம். ஒரு மாசம் ஃபுல்லா வேலை பார்த்தாதான் கடைசி நாள்ல சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு மாசம் ஃபுல்லா ஜாலியா விளையாண்டுட்டே இருந்துட்டோம் அப்படின்னா சம்பளம் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அது மாதிரிதான் இந்த மாசம் முழுக்க நம்ம உழைக்கணும், கடினமா உழைக்கணும். அதை மறந்துட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ எப்படி கடினமாக உழைக்கிறது? அதற்கான ஈஸியான வழிகள் தான் நம்மளுடைய சலாவும், நம்மளோட திக்ரும், நம்மளோட துஆவும், நம்மளுடைய நலவுகளும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமதான்ல அதிகமா கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதிகமா கொடுத்தாங்க. ஆனா கொடுக்கறது அப்படின்னு வரும்போது என்ன கொடுத்தாங்க அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கொடுக்கறது அப்படின்னா செல்வம் மட்டும்தான் கொடுக்கணுமா, காசை மட்டும்தான் கொடுக்கணுமா? அப்ப நான் ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறேன், முடிஞ்சிருச்சுங்க. நான் எப்பயும் யூஸ்வலா வந்து 2000 ரூபாய் தருவேன், இப்ப நான் 5000 ரூபாய் கொடுத்தேன், எவ்வளவு பெரிய விஷயம்? அப்படி கிடையாது. கொடுக்கறது அப்படின்றது ஒவ்வொரு சின்ன விஷயத்துலயும் அடங்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்கல்ல, நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சகோதரரை பார்க்குறோம், ஒரு இஸ்லாத்துல ஒரு சகோதரர் இன்னொரு சகோதரர் பார்க்குறாரு. இப்போ நம்ம சகோதரி இன்னொரு சகோதரியை பார்க்குறோம். பார்க்கும்போது அவங்க யாருன்னே தெரியாது, ரோட்ல போறாங்க, ஹிஜாப் அணிஞ்சிருக்காங்க. அந்த ஹிஜாபை பார்த்து ஒரு ஸ்மைல், அப்படி நம்ம ஸ்மைல் பண்ணும்போது அவங்களும் திரும்ப சிரிக்கிறாங்க. அப்போ நம்ம சலாம் சொல்றோம், அஸ்ஸலாமு அலைக்கும் வ அலைக்கும் சலாம். இதுதான் தர்மம்னு சொல்றாங்க. ஸோ நம்ம செல்வத்தால கொடுக்கறது தர்மம், ஒரு புன் முறுவல், ஒரு சலாத்தை சொல்றது தர்மம். ஒருத்தவங்க நோயாளியா இருக்காங்க, அவங்கள போய் பார்க்க போறது, ஒரு நோயை விசாரிக்கிறது, ஒருத்தவங்க கஷ்டமா இருக்காங்க, அவங்க நம்மள்ட்ட கஷ்டத்தை சொல்றாங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்றது, யாராவது கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களோட கஷ்டத்துக்காக நம்ம போய் உதவி செய்யறது, இதுக்கெல்லாம் பணம் தேவையில்லையே. நம்மளோட டைம், நம்மளோட எஃபர்ட், நம்மளோட கன்சர்ன், நம்மளுடைய லவ், நம்மளோட அன்பு, கருணை, இது எல்லாமே வேணும். இது எல்லாமே தர்மம் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ் 360 ஜாயின்ட்ஸ், போன்ஸ் கிடையாது, ஜாயின்ட்ஸ், ஒரு ஒரு போன் வந்து சேரக்கூடிய அந்த முட்டு, ஒவ்வொரு முட்டுக்கும் நம்ம தர்மம் கொடுக்கணும். அப்போ 360 மூட்டு இருக்கு, 360 மூட்டுக்கும் தனித்தனியா தனித்தனியா நம்ம தர்மம் கொடுத்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்ம 360 மூட்டுக்கும் தர்மம் கொடுக்கணும். ரொம்ப மினிமமா நம்ம வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மூட்டுக்கு 1 ரூபான்னு வச்சுக்கலாம், 1 ரூபா தர்மம் கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா இந்த ஒரு மூட்டு இல்லாம நம்ம வாழணும்னு சொன்னா இருந்துப்போமா? நான் 1 ரூபா கொடுக்குறேன், இந்த மூட்டை வந்து நான் எடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிப்போமா? மாட்டோம். எவ்வளவு கொடுத்தாலும் நம்ம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பகுதிகளை தர மாட்டோம். அப்ப அந்த மூட்டுகளுக்கு நான் எவ்வளவு தர்மம் கொடுக்கணும்? சரி, அதெல்லாம் இல்லை, மினிமம் 1 ரூபா வச்சா கூட 360 ரூபாய் டெய்லியும் 360 ரூபாய் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போமா? சொல்லுங்க.
360 ரூபா கொடுக்குறோமா? நம்ம எவ்வளோ கொடுத்துருந்தாலும், கோடீஸ்வரனா நம்ம இருந்தாலும் டெய்லி 360 ரூபா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம கொடுப்போமா? ஸோ அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாமே தர்மம் தான். எது தர்மம்? அதை ஒரு சகோதரனை ஒரு சகோதரியை நம்ம பார்க்கணும், பார்த்தது மூலமா சலாம் சொல்றோம், சலாத்தை பரப்புறது தர்மம். அதே மாதிரி நீதியின் பக்கம் நிற்கிறது தர்மம், அல்லாஹுடைய செய்திகளை எடுத்து சொல்றது தர்மம். இது இந்த மாதிரி ஒவ்வொரு இஸ்லாத்தினுடைய செயல்களும் அது தர்மமாக நமக்கு இருக்கு. ஸோ யாராவது ஒருத்தவங்களை வந்து அவங்க கன்சர்ன் வேணும்னு நினைக்கிறாங்க, அன்பு வேணும்னு நினைக்கிறாங்க, அவங்கக்கிட்ட 4 அன்பான வார்த்தைகளை பேசுறது. யாராவது உதவி வேணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யறது. ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் சிலர்லாம் நம்ம மக்கள் கூட்டமா இருந்தாலே அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. இந்த நாட்கள்ல நம்ம தராவி தொழுக போறோம் இல்லையா, தஹஜத் தொழுக போறோம். தஹஜத் தான் சரியான வார்த்தை, பட் தராவி அப்படின்னு தான் நம்ம அடையாளப்படுத்தக்கூடிய வார்த்தை. தராவி தொழுக போகும்போது இந்த பெண்கள்லாம் ரொம்ப குஷியா இருப்பாங்க. ஏன்னா எப்பவுமே வீட்லயே இருந்துகிட்டே இருக்காங்கல்ல. ஸோ கூட்டமா எல்லாரும் வந்து ஒண்ணு சேரும்போது அது ரொம்ப குஷியா இருக்கும். இந்த யங்ஸ்டர்ஸும் ரொம்ப குஷியா இருப்பாங்க. ஏன்னா எல்லாரும் வந்து ஒன்னா இருக்கோம், எல்லாரும் வந்து சேர்றோம், அந்த குட் வைப்ரேஷனே நமக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அப்போ அந்த நேரத்துல, அதாவது நம்ம ஒன்னா சேர்ந்து இருக்கிறதே சந்தோஷத்தை ஏற்படுத்துது அப்படின்னா, அதை மற்ற நாட்கள்லையும் மற்ற நேரங்கள்லையும் இந்த ரமதான்ல நம்ம செய்வோம். ஸோ உறவுகளோட இருக்கிறது, உறவுகளோட நிறைய சகர் வந்து உறவுகளை கூப்பிட்டு அழைச்சு அவங்களுக்கு சகர் சாப்பாடு கொடுக்கறது, இஃப்தாருடைய நேரங்கள்ல விருந்து கொடுக்கறது, யாராவது நோன்பாளிகள் இருக்காங்களா அவங்களுக்கு இஃப்தாருக்கு உதவி செய்யறது, யாராவது கஷ்டப்படுறாங்களா அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கறது, கஷ்டத்தை நீக்கிறது. ஸோ அந்த கஷ்டத்துக்கு ஏதாவது நம்ம வந்து பங்கு செய்ய முடியுமா, நம்மளுடைய பணத்தாலேயோ செல்வத்தாலேயோ பொருளினாலோ இல்லைன்னா உடல் உழைப்பினாலோ இல்லை நம்ம ஜஸ்ட் வார்த்தைகள் மூலமாக ஏதாவது ஒரு உதவி செய்ய முடியுமா, அந்த மாதிரி அதிக அதிகமாக கொடுக்கக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். வெறும் செல்வம் அப்படின்றது மட்டும் நம்மளோட மென்டாலிட்டியில இருக்கக்கூடாது. இதுவரை நம்ம பார்த்தோம் எந்த அளவு ரசூலுல்லாஹ் வந்து கொடுத்துருக்காங்க, நான் எந்த அளவு ஜக்காத்தை கொடுக்கணும், சதக்காவை நிறைவேற்றணும் அப்படின்னு எல்லாமே பார்த்தோம். பட் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் செல்வமும் பொருளும் மட்டுமே கொடுக்கக்கூடியது கிடையாது, சதக்கா கிடையாது, தர்மம் கிடையாது. என்ன தர்மம்? எல்லா சின்ன சின்ன முயற்சியும் அல்லாஹ்விற்காக எதை செய்யறோமோ, மற்றவங்களுக்காக எதை செய்யறோமோ, அடுத்தவங்களுடைய கவலை நீக்கிறதுக்காக அவங்களுக்கு துணையாக இருக்கிறதுக்காக நம்ம எதெல்லாம் செய்யறோமோ அது எல்லாமே தர்மம் தான். அதை அதிக அதிகமா இந்த ரமதான்ல நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம வீடுகளில் பெரியவங்க இருக்காங்களா, அவங்க கூட டெய்லி கான்வர்சேஷன் பண்ணுவோம், டெய்லி ஏதாவது பேசுவோம், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்வோம். அவங்க கிட்ட ரொம்ப வந்து ஹார்ஷா இல்லாம அவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமா, நம்மளோட பேரண்ட்ஸ் இருக்காங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு வயதான நிலையில பெற்றோர்கள் இருந்து அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு சொர்க்கத்துக்கு போகலையோ அவங்க நாசமாகட்டும்னு சொன்னாங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம். என்ன ஈஸியான விஷயம்? நம்மளோட பேரண்ட்ஸை நம்ம பார்த்து ஈஸியான விஷயம் இல்லை, வயதான நிலையில கஷ்டமானது தான் இப்போ நம்ம கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா. ஆனா அந்த ஒரு செயலுக்காகவே சொர்க்கத்தை அல்லாஹ் தரான். ஏன்னா வயதான நிலையில அவங்கள நம்ம பார்த்துக்கிறது. ஸோ அவங்க கிட்ட கன்சர்னா இருக்கிறது, குழந்தைங்க கிட்ட மற்றவங்க கிட்ட கருணையோட நடந்துக்கிறது, அட்லீஸ்ட் நம்ம வார்த்தைகளை மாத்திக்கலாமே, சேஞ்ச் பண்ணிக்கலாமே, ஹார்ஷா இல்லாம இது இப்படி இதை பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா இதை பண்ணி தரீங்களா அப்படின்னு கேட்கறதுல நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதான். நம்ம கிட்ட வந்து எல்லாரும் ஆர்டர் போட்டுட்டே இருந்தா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது மாதிரி நம்மளும் மற்றவங்க கிட்ட நடந்துப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்போ அதிகமா மன்னிக்கிறது, தௌபா செய்யறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நம்ம மன்னிக்கிறதும் இம்பார்ட்டன்ட். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி அடைஞ்சிடறாங்க. மக்காவுக்கு முன்னாடி, அந்த வெற்றி அடைகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஸ்ட்ரகிள் அவங்க, எவ்வளோ போர்கள் போயிருக்காங்க, எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க இப்போ மக்காவை வெற்றி கொள்றாங்க. இப்போ உள்ள போகும்போது அல்லாஹ் இதற்கு முன்னாடி அந்த வசனத்தை இறக்குறான். என்ன, நம்ம சாதாரணமாக தொழுகையில ஓதக்கூடிய வசனம் அசுரு சுரம், நஸ்ரு சுரா, சாரி. ஸோ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது, வரஅய்த அன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, கூட்டம் கூட்டமாக மக்கள் அல்லாஹ்வுடைய தீனுக்குள்ள நுழையிறதை நீங்க பாப்பீங்க. ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர்ஹு இன்னஹு கான தவ்வாபா. அப்ப நீங்க என்ன செய்யுங்க, மூணு விஷயம் செய்யுங்க. அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துங்க, அல்லாஹ்வை புகழுங்க, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் பாவம் மன்னிக்கக்கூடியவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எதற்காக இந்த நேரத்துல இந்த வசனங்களை நினைவூட்டுறான் அல்லாஹ்? எதற்காக அப்படின்னா, அல்லாஹ் உங்க பாவங்களை மன்னிச்சுட்டான், நீங்க பாவம் மன்னிப்பு கேட்டீங்க, உங்களுக்கு பாவங்களை மன்னிச்சுட்டான், மன்னிக்க கூடியவனா இருக்கா, இப்போ நீங்க அவங்களுடைய பாவங்களை மன்னிங்க அப்படின்றத வந்து அல்லாஹ் மறைமுகமா அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ கொடுமைப்படுத்தினவங்க அந்த மக்காவாசிகள், அந்த எதிரிகள் எல்லாரையும் அந்த நேரத்துல மன்னிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. எப்படி நம்மளால நம்ம மனசு வருமா, நமக்கு எதிரியா இருக்கிறவங்க, நமக்கு தவறு செய்யக்கூடியவங்களை மன்னிக்கிற மனசு, நமக்கு துரோகம் செய்யணும், நம்மளை கொல்லணும்னு காத்துட்டு இருக்காங்க. அவனை வந்து நம்ம இப்போ வந்து அவனை ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்வோம், ஃபர்ஸ்ட் அவனை கொல்லணும், அவன் என்ன கொல்லணும்னு நினைச்சான்ல அப்படின்னு தான் நம்ம இருப்போம். இன்னைக்கு பெரும்பாலும் இந்த வன்மத்தோடையும் குரோதத்தோடையும் தான் நம்ம அலைஞ்சிட்டே இருக்கோம். ஆனா அல்லாஹ் சொல்றான் அந்த நேரத்துல, நான் உங்களை மன்னிக்க கூடியவனா இருக்கேன், அப்போ நீங்க என்ன செய்யணும், நீங்க மன்னிச்சிருங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள போறாங்க, எல்லாருக்கும் பொது மன்னிப்பு, எல்லாருக்கும் பொது மன்னிப்பு வழங்கப்படுது. அப்போ எல்லாருமே வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றவங்களா இருந்தாங்க. இப்போ நம்மளும் ஒருத்தவங்களை மன்னிக்கிறது இந்த ரமதான்ல ரொம்ப மிகப்பெரிய செயலா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு வேணும் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் மக்களை மன்னிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ஸோ இன்னைக்கு இருந்து இந்த ஒரு ஹேபிட்டை இன்ஷா அல்லாஹ் டெவலப் பண்ணிக்கலாம். இன்னைக்கு இருந்து என்னோட உள்ளத்துல யார் மேலேயாவது வெறுப்பு இருக்கா, ஒரு ஒருத்தவங்களா நம்ம டார்கெட் பண்ணி அவங்கள மன்னிக்கலாம் நம்ம மனசார இன்ஷா அல்லாஹ். அவங்க கிட்ட மன்னிச்சு உறவுகளை பேணக்கூடியவங்களாக இருக்கலாம்.
உறவுகளோட இம்பார்ட்டன்ஸ் அல்லாஹ் அந்த அளவு சொல்லி காட்டுறான். நாளைக்கு உறவு அல்லாஹ் கிட்ட போய் வாதாடுவான். யா அல்லாஹ், இந்த மனிதன் எனக்காக, அதாவது என்னுடைய உறவுக்காக மற்றவங்க கிட்ட இருந்து கஷ்டப்பட்டான், அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் இந்த உறவை நம்ம வந்து பேணி பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டான், அதனால இவனுக்கு சொர்க்கத்தை கொடு அல்லாஹ் அப்படின்னு உறவு பேசணும். யா அல்லாஹ், இந்த மனிதன் உறவை துண்டிச்சுட்டான், அப்போ அவனுக்கு நரகத்தை கொடு. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யார் உறவை பேணி கொள்றாங்களோ, உறவோட ஒற்றுமையா இருக்காங்களோ, நான் அவங்களோட ஒற்றுமையாக இருக்கேன். யார் துண்டித்து விடுறாங்களோ உறவை, நானும் அவங்கள துண்டிச்சிடுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஹதீஸுல் குத்ஸில இருக்கக்கூடிய வசனங்கள். அப்போ நம்ம இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உறவுகளை பேணுறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட். அட்லீஸ்ட் இந்த ரமதான்ல நம்ம கோவப்பட்டிருந்தாலும் சண்டை போட்டிருந்தாலும் கடுமையாக இருந்தாலும் இந்த நாட்கள்ல அவங்கள மன்னிக்க ஆரம்பிக்கலாம். அல்லாஹ் என்ன மன்னிக்கணும், நான் அதனால மன்னிக்கிறேன், அல்லாஹ் நிச்சயமா என்ன மன்னிப்பான் அப்படின்னு அந்த மாதிரி பெரிய செயல்கள் எல்லாத்தையும் இந்த ரமதானின் மூலமாக வளர்த்து கொள்ள ட்ரை பண்ணணும். ஜஸ்ட் வந்துச்சு ரமதான், பசியா இருந்தேன், தாகமா இருந்தேன், எப்போ வந்துச்சுன்னே தெரியல, எப்போ போயிருச்சு அப்படின்ற மாதிரி பொடுபோக்கான மக்களாக நம்ம இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு ரமதானும் நமக்கு பாடம், ஒவ்வொரு ரமதானும் நம்ம இன்னும் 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 பெட்டராகிறதுக்கான ஒரு சான்ஸ். ஸோ என்னோட உள்ளத்துல யா அல்லாஹ், உனக்காக நீ என்னை மன்னிக்கிறதுக்காக இந்த மனிதன் இவ்வளோ அநீதி எனக்கு செஞ்சா, இவ்வளோ கஷ்டத்தை ஏற்படுத்தினா, ஆனா நான் மன்னிக்கிறேன் யா அல்லாஹ், நீயும் மன்னிச்சிரு அல்லாஹ், என்னையும் மன்னிச்சிரு அல்லாஹ். ஸோ இப்படி கேட்குற அந்த மனநிலையை நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்துறார். அந்த ஒரு மனநிலையை நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் டெவலப் பண்ணணும். அதன் மூலமா நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு இந்த ரமதான்ல புதுசாக பிறந்த ஒரு மனிதர்களாக பிறந்து நம்மளோட வாழ்க்கையை ரமதானுக்கு அப்புறமும் இந்த ரமதான்ல என்னெல்லாம் கத்துக்கிட்டோமோ அது எல்லாத்தையும் அப்ளை பண்ணக்கூடியவங்களாக, இந்த அப்ளை மூலமா நம்மளோட ஹேபிட்டை, நம்மளோட அஹ்லாக்கை, நம்மளோட கேரக்டரை ரொம்ப அழகுபடுத்தக்கூடியவங்களாக, அந்த அழகின் மூலமா அல்லாஹ் கூட நெருக்கமாக, அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்களாக ஆகக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கியருள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.